நம்ம தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து டாப் 10 நடிகர்கள் இதுவரைக்கும் நடித்துள்ள படங்களுடைய கவுண்ட்டு, அவங்களுடைய 50வது படம் என்னவா இருந்தது, என்ன படம் அது, இப்போ அவங்க நடிச்சிட்டு இருக்க படம் என்ன அப்படிங்கிறத குறித்து ஒரு பார்த்துடலாம். முதல்ல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இது வரைக்கும் 170 படங்களில் நடிச்சிருக்காரு. இப்போ 171வது படமா கூலி படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. அது லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதனைத் தொடர்ந்து 172வது படமாக நெல்சனோட ஜெயிலர் 2 படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஸோ அடுத்ததாக கமல்ஹாசன். இவர் வந்து 233 படம் நடித்து முடிச்சிருக்காரு. அவருடைய 233வது படமாக தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆக போகுது. மணிரத்னம் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து வந்து ஒரு 3 படங்களுக்கு டைரக்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு கமல்ஹாசன். ஸோ அதற்கு அடுத்து விஜய். விஜய் வந்து இது வரைக்கும் 68 படத்தில் நடிச்சிருக்காரு. 68வது படமாக ஹெச் வினோத் டைரக்ஷனில் விஜய் நடிச்சிட்டு இருக்க படம் தான் ஜனநாயகன். இந்த படம் வந்து அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதற்கு அடுத்து அஜித். ஸோ அஜித் வந்து இது வரைக்கும் 63 படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் கடைசியாக நடித்த படம் வந்து குட் பேட் அக்லி படம். அது வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த 4 பேரோட 5வது இடத்துல சூர்யா. சூர்யா வந்து இது வரைக்கும் வந்து 44 படத்தில் நடிச்சிருக்காரு. அவருடைய 44வது படம் ரெட்ரோ. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இது கமர்ஷியலா ஒரு பெரிய ஹிட் படமாக தான் அமைஞ்சுது சூர்யாவுக்கு. இந்த 5 பேரை தாண்டி 6வது இடத்துல விக்ரம் இருக்காரு. ஸோ விக்ரம் இது வரைக்கும் 61 படத்தில் நடிச்சிருக்காரு. கடைசியாக அவருக்கு வந்து அருண்குமார் டைரக்ஷன்ல வீரதீர சூரன் படம் வெளியாகி ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்த படமாக இருந்தது. அதற்கு அடுத்தாற்போல் சிம்பு 47 படத்தில் நடிச்சிருக்காரு. அவருடைய 47வது படமாக தக் லைஃப் படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ ஜூன் 5ஆம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதில் கமலும் அவரோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. இந்த முக்கியமான படமாக அவருக்கு வரப்போகுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் வந்து இது வரைக்கும் 22 படத்தில் நடிச்சிருக்காரு. அடுத்து வந்து 23வது படமாக AR Murugadoss டைரக்ஷனில் அவர் நடித்திருக்க படம் மதராசி. இந்த படம் வந்து இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியில் இருக்குது. ஸோ விரைவில் அந்த படத்தை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து தனுஷ். ஸோ தனுஷ் வந்து இது வரைக்கும் ஒரு 50 படங்களை நடித்து முடிச்சிருக்காரு. அவரோட 50வது படமாக ராயன் படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து இப்போ ரிலீஸுக்கு ரெடியாக குபேரா இருக்குது. ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அதனைத் தொடர்ந்து இட்லி கடை படம் ரிலீஸ்க்கு ரெடியாக ஆயிட்டு இருக்கு. இந்த படத்தை வந்து அவரே டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு. ஸோ குபேரா படத்தை வந்து தெலுங்கு டைரக்டர் சேகர் கம்முலா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த 2 படங்களும் அவர் லைனப்பில் இருக்குது அடுத்தடுத்து. அதற்கப்புறம் கார்த்தி. ஸோ கார்த்தி இது வரைக்கும் 26 படத்தில் நடிச்சிருக்காரு. அவருடைய 26வது படமாக மெய்யழகன் படம் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது கார்த்திக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வா வாத்தியாரே அப்படிங்கிற படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த படத்தை வந்து நலன் குமாரசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த டாப் 10 நடிகர்களுடைய படங்களுடைய லிஸ்ட்டு. ஸோ இதில் வந்து 50 படங்களை யார் யார் கடந்திருக்கா அந்த படங்களுடைய பெயர் அப்படின்னு பார்த்தாக்க, ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து நடித்த படம் 50வது படம் வந்து நான் வாழ வைப்பேன். இந்த படத்தில் வந்து சிவாஜியும் சேர்ந்து நடிச்சிருப்பாரு. இது வந்து பெருசாக போகலை, இருந்தாலும் வந்து ரஜினியினுடைய 50வது படமாக இது அவருக்கு அமைஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன். ஸோ கமலஹாசனுக்கு 50வது படமாக 3 முடிச்சு படம் அமைஞ்சுது. அதில் ரஜினி சேர்ந்து நடிச்சிருப்பாரு. ஆனால் மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் இந்த படம். ஸோ 50வது படங்களில் ஹிட்டு கொடுத்த நடிகராக கமல் இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய். ஸோ விஜயினுடைய 50வது படமாக வெளிவந்தது சுறா படம் வந்தது. ஸோ அது எதிர்பார்த்த வெற்றியை பெறாட்டினாலும் ஒரு கமர்ஷியலாக ஹிட்டு படமாக தான் அதுவும் கன்சிடர் பண்ணாங்க. ஆனால் வந்து பெருசாக படம் போகலை, அதுதான் உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து அஜித். அஜித்தினுடைய 50வது படம் மங்காத்தா, வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இது ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம். இது வந்து ஒரு நல்ல பேரையும் அஜித்துக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ இந்த 4 பேரை தாண்டி அஞ்சாவதா வந்து 50வது படம் கொடுத்தது வந்து தனுஷ். ஸோ தனுஷ் வந்து ராயன் படம் அவருக்கு 50வது படமாக அமைஞ்சுது. ஸோ அவரே அந்த படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சிருந்தாரு. மிகப்பெரிய ஹிட்டு படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 4 பேரை தாண்டி அஞ்சாவது ஆள் விக்ரம். ஸோ விக்ரம் வந்து ஐ படம் அவருக்கு 50வது படமாக அமைஞ்சுது. ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ஷனில் மிகுந்த எதிர்பார்ப்போட கடுமையான தன்னுடைய உடல் உழைப்பை கொடுத்து நடித்த படம். இருந்தாலும் வந்து அது கமர்ஷியலாக பெருசாக ஹிட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நல்ல படமாக வந்தது ஐ படம். ஸோ விக்ரமனுடைய கெரியரில் 50வது படமாக அமைஞ்சுது. அதற்கப்புறம் விஜய் சேதுபதி. ஸோ விஜய் சேதுபதி கிட்டத்தட்ட இன்னைக்கு 54 படங்களை தாண்டி நடிச்சிருந்தாலும் அவருக்கு 50வது படமாக அமைஞ்சது வந்து மகாராஜா படம். ஸோ நித்திலன் சுவாமிநாதன் டைரக்ஷனில் விஜய் சேதுபதி நடித்த படம் ஒரு மிகப்பெரிய படமாக, அதே நேரத்தில் 100 கோடி வசூலை குவிச்ச படமாகவும் விஜய் சேதுபதிக்கு பேரை வாங்கி கொடுத்த படமாகவும் மகாராஜா படம் அமைஞ்சுது. ஸோ இது வந்து இந்த டாப் 5 நடிகர்களுடைய 50வது படம் எப்படி இருக்கு, 50 படங்களை பற்றி பார்த்தோம். இதை தவிர இதுவரைக்கும் நடிகர்கள் நடித்த படங்களோட லிஸ்ட்டை ஒரு அப்படியே ஒரு அலச அலசிடலாம். ரவி மோகன் 32 படம் நடிச்சிருக்காரு. அதே போல பரத் அவர் 53 படங்கள் நடிச்சிருந்தாலும் இன்னமும் தனக்கான இடத்தை தேடி நடிச்சுக்கிட்டே இருக்காரு. மிர்ச்சி சிவா 20 படங்கள்ல நடிச்சிருக்காரு. நடிகர் ராகவா லாரன்ஸ் பல படங்கள் அவரே டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு. 22 படம் இது வரைக்கும் நடிச்சிருக்காரு. அப்புறம் GV Prakash music director cum நடிகராக ஷைன் ஆயிட்டு இருக்க ஜிவி பிரகாஷ் இது வரைக்கும் 23 படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதே போல இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் தொடரக்கூடிய விஜய் ஆண்டனி 18 படங்களை நடிச்சிருக்காரு. அப்புறம் நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய விஷால் 34 படங்கள்ல நடிச்சிருக்காரு.
அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ஆர்யா இதுவரை 39 படங்களில் நடிச்சிருக்காரு. அதே போல ஜீவா 38 படங்களில் நடிச்சிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்த் 52 படங்களில் நடிச்சிருந்தாலும் இன்னமும் வந்து ஒரு பெரிய நடிகருங்கிற அந்தஸ்தை பெறாம அப்படியே இருக்காரு. இப்பவும் ஒரு சில படங்கள்ல குணச்சித்திர நடிகர், வில்லன் என பல பரிமாணங்களை நடிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் விமல் 29 படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஜெய் 32 படங்கள்ல நடிச்சு இன்னமும் தனக்கான அங்கீகாரத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்காரு. அருள்நிதி ஒரு சூசியான படங்களை செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருந்தாலும் ஒரு நல்ல கதையம்சத்தோட நடிச்சு தனக்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்காரு. அருள்நிதி இது வரைக்கும் 31 படங்களை நடிச்சிருக்காரு. அதே போல சிபிராஜ் 18 படங்கள்லையும், அதர்வா முரளி 18 படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இளம் நடிகர்கள் இவ்வளவு படங்களை நடிச்சிருந்தாலும் இன்னும் ஒரு நல்ல கதைகளை தேடி தங்களுக்கான அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் தேடி தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காங்க தமிழ் சினிமாவில். இந்த டாப் நடிகர்களை தாண்டி அடுத்த 10 நடிகர்களுடைய படங்களை பார்த்தோம். ஸோ இது வந்து அவங்களுக்கான ஒரு சின்ன அடையாளம் தான். இருந்தாலும் ஒரு பெயர் சொல்கிற மாதிரியாகவும் நல்ல கதையம்சம் உள்ள படங்களாகவும் இருந்தால் மட்டுமே அவங்க நீடிச்சு நிற்க முடியும் இண்டஸ்ட்ரியில் அப்படிங்கிற ஒரு பொறுப்போட ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ டாப் 10 நடிகர்களில் பார்த்தீங்கன்னா இப்போவும் எனர்ஜியோட 74 வயசுலையும் அடுத்தடுத்து படங்கள் நடிச்சிட்டு இருக்க ஒரு நடிகர் அப்படின்னா அது நம்ம ரஜினிகாந்தா தான் இருக்க முடியும். அதே போல் 233 படங்களை தாண்டி இன்னமும் அடுத்தடுத்த படங்கள் ஆர்வம் நடிச்சிட்டு இருக்கிறது கமலஹாசனாக இருக்க முடியும். ஸோ இந்த 2 பேரும் இன்னைக்கு போட்டி போட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. இதற்கிடையே விஜய் மட்டும்தான் தன்னுடைய அரசியல் பணிக்காக 68வது படம் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு மூவாக போறாரு. ஸோ அஜித் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் இப்போ சமீப காலங்களில் கார் ரேஸில் பிஸியாக இருக்காரு. ஸோ வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு 4 பேர் இண்டஸ்ட்ரியை விட்டு போகிறது ஒரு வெற்றிடமாக தான் இருக்கும். நன்றி.